ஜீவசமாதி சித்தர்கள் மகத்துவ யூடியூப் சேனலுக்கு என்றென்றும் சிவசிந்தனுடன் அன்புடன் அழைக்கும் உங்கள் சிவரமேஷ். இன்றைக்கி ஸ்ரீ ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி ஐயா KNG Pudur கோயம்புத்தூருக்கு வந்திருந்தேன். ஐயாவை தரிசனம் பெற வந்தேன். வாங்கலாம், நீங்களும் ஐயாவை தரிசனம் பெற்றுக்கலாம். ஓம் ஸ்ரீ குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம். ரொம்ப சிரமப்பட்டு வர வச்சுட்டாரு. இடம் கண்டுபிடிக்காம திரும்பி போயிடலான்னு பார்த்தேன். எப்படியோ வர வச்சுட்டாரு. அங்கே இங்கே கேட்டு ஐயாவோட தரிசனம் பெறத்துக்கு வர வச்சுருக்காரு. நல்லா அமைதியான ஜீவ சமாதி. விநாயகர் பெருமான் ராஜ அலங்காரத்தில் இருக்கார். தரிசனம் பெற்றுக்குங்க. உன் கன்னிமலை கணபதியே போற்றி போற்றி, மூசிக வாகனரே போற்றி போற்றி. வாங்க ஐயா தரிசனம் பெற போகலாம். பூட்டி இருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல, ஐயாவோட தரிசனம் நமக்கு கிடைக்கிறதே போதும். இன்றைக்கி 2 ஜீவ சமாதி பார்த்தாச்சு. பன்னிமடையில் ஒன்று பார்த்தாச்சு. இங்கே ஐயாவோட அடுத்தது ஐயா KNG புதூரில் கோபுர தரிசனம் பெற்றுக்கீங்க. ரொம்ப அருமையான ஜீவ சமாதி, அமைதியாக இருக்குது. இதை ஐயாவை பார்த்துட்டு அனைத்து சிவ சொந்தங்களும் எல்லா காரியமும் கொடுத்துங்க. நந்தி பெருமான தரிசனம் பெற்றுங்க. ஸ்ரீ நந்தி பெருமானை போற்றி போற்றி, நந்தி பெருமானை போற்றி. பூட்டி இருக்குது, இருந்தாலும் வாங்க பார்ப்போம். உள்ள ஐயா தெரியுறாருன்னு தரிசனம் பெற்றுங்க. ஓம் ஸ்ரீ குருவே சரணம், குருவே சரணம். ஓம் ஸ்ரீ குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம், குருவே. ஓம் ஸ்ரீ குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம். கண்டிப்பாக வந்தீங்கன்னா ஐயாவை தரிசனம் பெற்று போங்க. KNG Pudur, Coimbatore மாவட்டம். ஒரு அருமையான ஜீவ சமாதி. இந்த பதிவை பார்த்துட்டு இன்னொன்று அனைத்து சிவசொந்தங்களும் அனைவருக்கும் பகிருமாறு விரும்பி கேட்டுக்கிறேன். இந்த ஐயாவோட சமாதி ஃபோட்டோ பார்த்துக்குங்க. ஓம் ஸ்ரீ குருவே சரணம், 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 ஓம் ஸ்ரீ குருவே சரணம். ஓம் நமச்சிவாய ஓம். அண்ணாமலையாருக்கு அரோகர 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 அரோகரா.